ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் Indian two ட்ரெய்லர் பற்றின ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடந்த ஏழு வருடங்களாக கமல் ரசிகர்கள் இந்த ஒரு நாளுக்காக தான் காத்திருந்தாங்க. Shankar இயக்கத்தில் உலகநாயகன் நடிப்பில் உருவான Indian two ட்ரெய்லர் தற்போது வெளியாக உள்ளது. பல போராட்டங்களுக்கு பிறகு வரும் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி இப்படம் திரைக்கு வர உள்ளது. ஏற்கனவே இப்படத்திலிருந்து வெளிவந்த போஸ்டர் அனைவரையும் கவர்ந்த நிலையில் தற்போது ட்ரெய்லர் வேறு லெவல் பிரம்மாண்டத்துடன் உள்ளது. அதன்படி இதன் ஆரம்ப நிலையிலே படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை, வேலைக்கு ஏற்ற சம்பளம் இல்லை, கற்ற வரிக்கு ஏற்ற வசதி இல்லை என்ற வசனத்தோடு தொடங்குகிறது. அதைத் தொடர்ந்து லஞ்சம், ஊழல் என தற்போதைய நிலையை காட்டுகின்றனர். அதைத் தொடர்ந்து ஊழலுக்கு எதிரானவர்களாக சித்தார்த், பிரியா பவானி சங்கர் ஆகியோர் வருகின்றனர். அதில் சித்தார்த் சிஸ்டம் சரியில்லைன்னு வாய்க்கிழிய பேசினா பத்தாது என சைட் கேப்பில் ரஜினியையும் வாரி இருக்கிறாரு. தொடர்ந்து இந்தியன் தாத்தா பல கெட்டப்புகளில் மிரட்டுகிறார். அதிலும் இது இரண்டாவது சுதந்திர போர், காந்தி வழியில் நீங்க போங்க, நேதாஜி வழியில் நான் போறேன் என்று சொல்லும் வசனமும் பட்டையை கிளப்பியிருக்கிறது. மேலும் வில்லனாக வரும் எஸ் ஜே சூர்யா உடல் நிலைய மேலும் வில்லனாக வரும் எஸ் ஜே சூர்யா உடல் நிறைய தங்கத்தால் அலங்கரித்து கொண்டு தக தக என மின்னுகிறார். நிச்சயம் இவருடைய வில்லத்தனம் நடிப்பு இதில் பல மடங்காக இருக்கும் என தெரிகிறது. அதேபோல் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் சொல்வது போல கமல் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, டாம் அண்ட் ஜெர்ரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு என சொல்லி மியாவ் என சொல்லும் காட்சி அட்டகாசமாக இருக்கிறது. எந்திரன் படத்தில் சிட்டி ரோபோ ஆட்டுக்குட்டி போல் சொல்லும் காட்சி நினைவுக்கு வருகிறது. மிரட்டல் பின்னணி இசை, உலக நாயகனின் அசத்தல் நடிப்பு என ஆரவாரமாக Indian two ட்ரெய்லர் வெளியாகியிருக்கிறது. இதை பார்க்கும் போதே நிச்சயம் வசூலில் பெரிய அளவில் சாதனை செய்யும் என கணிக்க முடிகிறது.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான Latest Tamil Cinema அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.